அந்த மாதிரி கேக்ஸ் எல்லாம் நம்ம காவிரி பக்கத்துல இருக்குன்றாங்க. இது ஸ்வீட்ஸ் தான் ஸ்பெஷல், எல்லாம் நெய்யிலே பண்றாங்களா, எண்ணெய் இல்ல நெய்யிலே பண்றாங்கன்னாங்க. இங்க பார்த்தா போஸ்டர்ல பாத்தீங்கன்னா கேக்ல போட்டோ போட்டு கொடுக்குறாங்க. பீஸா, பர்கர், ப்ரௌனி, இது மட்டும் இல்லாம ட்ரீம் கேக். நம்ம வேலூர்ல டார்லிங் எல்லாம் சாப்பிட்டோம் பாத்தீங்களா?
இங்க எல்லாமே ஸ்பெஷல் தான். இங்க இவர் போடுற எல்லா ஸ்வீட்டா இருக்கட்டும், காரமா இருக்கட்டும், எல்லாமே ஸ்பெஷலா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும்.
கேக்கு மட்டும் இல்லை, பீஸா, பர்கர், லாவா, ப்ரௌனி, எந்த எல்லா ஆல் ஐட்டம் நீங்கள் ஒரு ஃபோன் மாடல் காமிச்சா மட்டும் போதும், அந்த கேக் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம்.
நம்ம காவேரிப்பாக்கம் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான். இன்னைக்கு அவனுக்கு பர்த்டே. சரி நம்ம போயிட்டு எதனா ஒரு ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி வாங்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டேன், ஸ்பாட் எங்கன்னா இருந்தா சொல்றா காவேரி பக்கத்துல கேக்கு அந்த மாதிரி எதனா இருக்கு. அவன் சொன்ன ஸ்பாட்டு தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். இங்க பார்த்தா போஸ்டர்ல பாத்தீங்கன்னா கேக்ல போட்டோ போட்டு கொடுக்குறாங்க. பீஸா, பர்கர், ப்ரௌனி, இது மட்டும் இல்லாம ட்ரீம் கேக். நம்ம வேலூர்ல டார்லிங் எல்லாம் சாப்பிட்டோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி கேக்ஸ் எல்லாம் நம்ம காவிரி பக்கத்துல இருக்குன்றாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கான். ஓனர் கிட்டே போய் கேட்டுக்கலாம் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க.
என் பேர் உமாபதிங்க. நான் ஒரு பதினஞ்சு இயர்ஸாக ஸ்வீட் மாஸ்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு நான் காவேரி பக்கத்தில் ஒரு பதினஞ்சு வருஷம் கடை வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பிரான்ச் வந்து பொன்னப்பந்தாங்கல் கூட்டுரோட்டில் திறந்திருக்கோம். என்னுடைய கடை கஸ்டமருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கடையின் பெயர் வந்து Apoorva sweet and bakery, Kaveripakkam. இன்னொரு கிளை வந்து பொன்னப்பந்தாங்கல் கூட்டுரோட்டில். நம்ம வந்து இத்தனை வருஷமா மாஸ்டர் ஒர்க் பண்ணி கடை வச்சிருந்து நிறைய அனுபவம் நம்மகிட்ட இருக்குது. ஸ்வீட் மாஸ்டர் வேலை செஞ்சு நிறைய அனுபவம் என்கிட்ட இருக்குது. காரம் ஸ்வீட்னா சிறப்பாக செஞ்சு தர என்னால் முடியும். எங்கிட்ட ஒர்க் பண்ணுற மாஸ்டர்கள் யாராக இருந்தாலும் நம்ம கண்ட்ரோல், அதாவது நம்ம எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி அவங்கள பண்ண சொல்லி ஒரு தீர்மானம் கொண்டு வந்துடுவேன். பட் நம்மகிட்ட வந்து ஸ்வீட்டில் வந்து ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா நெய் ஐட்டம் ஃபுல்லாக ஃபுல் கீ, ஆயில் மிக்சிங் இல்லாமல் ஃபுல்லாக கீயோட செய்து தரப்படும். கல்யாண நிகழ்ச்சிகளுக்கும் காதணி திருவிழாக்களுக்கும் கண்டிப்பான முறையில் நல்ல முறையில் சுத்தமான முறையில் செஞ்சு தரப்படும். ஜாங்கிரி, லட்டு, மைசூர்பாக்கு, பாதுஷா இது அனைத்துமே சிறப்பான முறையில் செஞ்சு தரப்படும். சமோசா காலையிலே ஒரு நைன் தேர்ட்டிக்கு சமோசா, பக்கோடா சூடாக கிடைக்கும். மற்ற ஐட்டம் கார வகைகள் வந்து ஒவ்வொன்றும் காரா பூந்தி, மிக்சரு, அந்த சில காரச்சேவு தினம் தினமும் போட்டு கொடுப்போம். எல்லாமே சிறப்பான முறையில் நல்ல முறையில் செய்து தரப்படும். காலையில் செவன் ஓ கிளாக்லேருந்து நைட் வந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் கண்டிப்பாக கடை இருக்கும். தினம் தினமும் காலையில் பக்கோடா, சமோசா, ஓமப்பொடி, மிக்சரு, காரா பூந்தி, காராச்சேவு, ஓலை பக்கோடா, கார வகைகள், சிப்ஸு, நேந்திர சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, மசாலா சிப்ஸு, வேர்க்கடலை பக்கோடா, அனைத்து பொருட்களும் தினம் தினமும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுக்குறோம். ஸ்வீட் அந்த மாதிரி காலையிலேருந்து தயாரித்து ஈவினிங்குள்ளே ஆல்ரெடி எல்லா ஸ்வீட்டுமே ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருவோம். எங்கள் கடையில் வந்து ஸ்வீட் காரை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், எல்லாமே சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலா அண்ணன் ஓப்பன் பண்ணதுல இருந்துட்டு நம்ம அபூர்வால வாங்கிட்டு இருக்கேன் நான். இங்க எல்லாமே ஸ்பெஷல் தான். இங்க இவர் போடுற எல்லா ஸ்வீட்டா இருக்கட்டும், காரமா இருக்கட்டும், எல்லாமே ஸ்பெஷலா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும். ப்ரைஸ் வைஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. இங்க நம்ம ஆப்போசிட்ல எல்லாம் பாத்தீங்கன்னாலும் சரி, நம்ம காவேரி பக்கத்துலேயே பாத்தீங்கன்னாலும் சரி, ப்ரைஸ் வைஸ் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மி தாங்க. டேஸ்ட்டை வந்துட்டு பாத்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். ப்ளஸ் கொடுக்குற பொருளும் வந்துட்டு குவாலிட்டியா கொடுப்பாங்க. எனக்கு ஃபேவரட்னு பாத்தீங்கன்னா எனக்கு இங்க அண்ணன் கடையில பார்த்தீங்கன்னா எக் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போ வந்தாலும் எக் வாங்குவேன். மற்றபடி மற்ற எல்லாம் ஃபேவரட் தான். என்ன பண்றது, ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்றதுனால மொத்தம் இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். Thank you bro.
Hi, hello, வணக்கம். என் பேர் சாரதி. நான் வந்து பிஃபார்ம் படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து அப்பாவுக்கு ஒரு சப்போர்ட்டரா இருக்கேன். நம்ம கடை வந்து இப்போ எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காவேரி பக்கத்தில் உள்ள இந்தியன் பேங்க் ஆப்போசிட்ல காமராஜர் சாலையில லொக்கேட் ஆயிருக்கு. அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஸ்வீட் காரம் பத்தி சொல்லியிருப்பாரு. நம்ம கடையில வந்து ஸ்வீட் காரம் மட்டும் இல்ல, கேக்கு கூட கிடைக்கும். கேக்கு பாத்தீங்கன்னாக்கா வித்தின் ஒன் ஹவர்ல ஆர்டர் பண்ணோம்னா நான் உடனே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அந்த அளவுக்கான கேப்பபிலிட்டி வந்து நம்ம within one hours or two hours தான் ஆகும். எந்த மாடல் இருந்தாலும் எந்த கேக்கா இருந்தாலும் கிடைக்கும். கேக்கு மட்டும் இல்ல, பீஸா, பர்கர், லாவா, ப்ரௌனி, எந்த எல்லா ஆல் ஐட்டம் நீங்க ஒரு ஃபோன் மாடல் காமிச்சா மட்டும் போதும், அந்த கேக் நாங்க செஞ்சு கொடுத்துருவோம். நம்ம கிட்ட இது மட்டும் இல்லாம ட்ரீம் கேக் கூட இருக்கு. Dream cake, photo printed cake, அது மட்டும் இல்லாம எல்லா ஃபிளேவர்லயும் ஐஸ் கேக் இருக்கு. ஐஸ் கேக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் டைம் கொடுத்தீங்கன்னா அது கூலிங்கான டைம் மட்டும் நாங்க எடுத்துப்போம். அதனால ஐஸ் கேக் எல்லா வகையான ஐஸ் கேக்கும் கிடைக்கும், எல்லா ஃபிளேவரும் கிடைக்கும். நீங்க எந்த ஃபிளேவர் வேணும்னு மட்டும் சொன்னா போதும், பிரைஸ் வந்து அஃபோர்டபுளா பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்க வந்து நம்ம கடைக்கு வந்து நம்ம கடையை பார்த்துட்டு டேஸ்ட்டும் குவாலிட்டியும் பாத்தீங்கன்னா நம்ம கடையோட ரெகுலர் கஸ்டமராகவே ஆயிடுவீங்க. இதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்க ஒன்ஸ் வந்து பாருங்க.
ட்ரீம் கேக் இருக்குன்னு சொல்லி சொன்னார் ப்ரோ. நம்ம நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கோம், அதே டேஸ்ட் இருக்கான்னு சரி பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். இவரே பண்ணுறாராம், சூப்பராக இருக்கும் டேஸ்ட், செம்ம கூலிங்காகவும் இருக்கும். ஆக்சுவலாக ஃபைனலாக செம்ம சூடாக சாக்லேட் லாவா கொடுத்துருக்காரு. கையில் பிடிக்கவே முடியல. ஓ, அந்த சூட்டில் அதுவும் சாக்லேட் மெல்ட் ஆகி வரும்போது டேஸ்ட் வேற லெவலில் இருக்கு. Must try. Full chocolate சூப்பராக இருக்கும். அடுத்தது நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட் ப்ரௌனி. நம்ம நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கோம். நம்ம கடையில் எப்படி இருக்குது, இந்த கடையில் எப்படி இருக்கு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ப்ரௌனினா கையில தான். இதுவும் சூடாக இருக்குது. ப்ரௌனினால ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்னா இது ரொம்ப ஸ்வீட்லாம் இல்லாமல் கரெக்டான லெவலில் போட்டிருக்காங்க. சாப்பிடும் போதே எப்பவுமே ஒரு ப்ரௌனி சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாய் சாப்பிடுவோம், அடுத்த வாய் சாப்பிடும்போது திகட்டும். அது பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட்ஸ் தான் ஸ்பெஷல். எல்லாம் நெய்யிலே பண்ணுறாங்களா, என்ன இல்லை நெய்யிலே பண்ணுறாங்கன்னாங்க. ஆஹா, உடைக்கிற போதே சூப்பராக இருக்கே, சூப்பராக இருக்கு, அல்டிமேட்டாக இருக்கு. ஜாங்கிரி பா பாடி ஆ முறுக்கு அவ்வளோதான். எல்லாமே சூப்பரா இருக்கு. வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க.